Hi friends, good morning. இது ஃப்ரைடேவோட ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். பாப்பாவுக்கு Saturday Sunday school leave. So அம்மா ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கூல்லேருந்து டேரெக்டாக நம்ம அப்படியே ஊருக்கு போயிடுவோம். சரி பசிக்கும் அப்படின்ட்டு பேக்கரி போய் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு பேக்கரி போய் ஜூஸ் குடிச்சிட்ருக்கோம். பா அம்மாவங்க வீட்டில் மாடு வந்து கன்று போட்டிருக்கு. பாப்பா வேறு சீம்பால் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. கன்று போட்ட உடனே ஃபஸ்ட்டு ஃபோன் எங்களுக்கு வந்துருச்சு. அம்மா நம்ம ஸ்கூல் விட்டு வந்தோடனேவே நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி காலையிலேயே சொல்லிட்டு போயிருந்தாங்க. சரி நம்மளும் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தோம். இப்போ தான் அம்மாங்க ஊரில் வந்து கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ஒன் இயராக கட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆயிரும் கட்டி முடிக்கிறதுக்கு. இன்னும் வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆகாததுனால எல்லாமே ஊரே கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அம்மா அப்பா வந்து தோட்டத்தில் இருந்தாங்க. சரி நம்ம டேரெக்டாக தோட்டம் போயிடலான்னு தோட்டத்துக்கு வந்தோம். நாங்கள் வண்டி சத்தம் கேட்ட உடனே பப்பி வந்துருச்சு. இந்த ரொம்ப பாசமாக இருக்கும் எங்கள் மேலே. நாங்கள் தான் எப்படி இருந்தாலும் அடிக்கடி நாங்கள் வந்து ஊருக்கு வந்துடுவோம். அக்காங்க வந்து அதிகமாக வரவே வர மாட்டாங்க. அம்மாவை பார்த்தோன்னே பாப்பா ரொம்ப பாச ப மழை வந்து பொழிஞ்சிட்டாங்க. அப்பா வந்து தண்ணி எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு கிணத்து மேட்டுக்கு போயிட்டாங்க. அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. அதிகமாக மாடு இல்லை, மூணு மாடு தான் இருந்து இருக்குது இப்போதைக்கு. தீனி இல்லை, தண்ணி இல்லை, எல்லாமே வந்து விலைக்கு வாங்குற மாதிரி இருக்குது. இந்த கன்றுக்குட்டியை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் முப்பது கிலோமீட்டர்லேருந்து இங்கே வந்திருக்கோம். அது என்னன்னு தெரில, ஆடு மாடு அப்படின்னா ரொம்ப அது மேலே ரொம்ப பிரியமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். பாப்பாவுக்கு அப்படி தான். இப்போ ஆடு மாடு அப்படின்னா ரொம்ப பிரியம் அவளுக்குமே. இந்த சீம்பால் சாப்பிட்றதுக்காகவே நாங்கள் வந்து அங்கேருந்து இவ்வளோ காற்றுல வந்து இப்போ வந்திருக்கோம். ஃபஸ்ட்டுலாம் பாப்பா சீம்பால் சாப்பிடவே மாட்டான். இப்போ காது குத்தப்போ வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம செஞ்சோம், அதுலேருந்து டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. எனக்கு வந்து சீம்பால் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா சரி அதுவும் ஹெல்தி தானே, அதை வந்து அதுக்காகவே சரி பிள்ளைக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்குறது அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்குள்ளே அப்பாவும் வந்துட்டார். எங்களை பார்த்தோன்னே மோட்டார் கூட ஆஃப் பண்ணவே இல்லை, வந்துட்டார். சரி நான் போய் ஆஃப் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் நடந்து போயிட்டுருக்கேன். ரொம்ப மழை இல்லாததுனால ரொம்ப காற்று, அதனால் வந்து எந்த ஒரு வெள்ளாமே இல்லை, ரொம்ப ட்ரையாக இருக்குது. கிணத்துலையும் தண்ணி இல்லை. போர் ஓட்டலான்னு பார்த்தா போருக்கும் ஓட்ட முடியல. ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கிறோம். கிணத்துல சுத்தமாக தண்ணி இல்லை. மாடு கணக்கில் இருக்கிறதுக்கே வந்து ரொம்ப பெருசு இப்போத நிலமைக்கு. எங்கே போனாலும் இவளுக்கு ஆட்டம் தான், ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஊரில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிருந்தேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பால் கறந்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பால் கறந்துட்டுருக்கேன். சரி கொடுங்க நான் கறக்கிறேன்னு சொல்லி நான் கறந்துட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு, கறக்கும்போது நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பால் எப்போவும் கறந்துடலாம், அதுக்கப்புறம் கறக்க முடியாது, கை வலிக்கும். இது ஆல்ரெடி கறந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால வந்து கறந்துட்டேன். ஆனால் நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த இது. பால் கறந்துட்டு ஊற்றிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
நாளைக்கு நம்ம தோட்டத்தில் தண்ணி கட்டுற வேலை இருக்குது. அதனால நம்ம இங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு நம்ம நேராக இப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நைட்டு நாங்கள் இங்கேயே இருந்துட்டோம். சீம்பால் வந்து காலையில் தான் வேகி வேக வைக்கணும். அந்த சீம்பால் வேக வைக்கிற வீடியோ தனியாக ஒரு வீடியோவாக வரும். Thank you so much. Happy ending.